அனைவருக்கும் வணக்கம். நம்ம தேங்காய் மட்டை வாங்குற மிஷின் பார்க்குறதுக்கு இங்கே கேரளா வந்தேங்க. எங்கே லைன் வந்து இப்போ சிங்கிள் ஃபேஸில் தான் இருக்குது. அதனால சரியாக ஓட மாட்டேங்குது. ஆனால் ஓடுன அளவுக்கு நல்லா உரிக்குதுங்க. இது மறுபடியும் வீடியோ எடுத்து போடுறோம். ஒரு மிஷின் நண்பருக்கு வேணும், போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் வந்ததுங்க. ஆனால் நல்லா ஓடலை. லைன் இருக்கிற இடத்துல போய் எடுக்கணும். ஆனால் உரிக்கிற அளவுக்கு நல்லா உரிக்குது. தேங்காய் மொட்டாட்டம் வருதுங்க. சப்ளை நல்லா இருந்தால் நல்லா ஓட்டி பார்த்துருக்கலாம். லேட் ஆகிடுது. இந்த மாதிரி நல்லா தான் உரிக்குதுங்க. மணிக்கு வந்து 3 ஃபேஸ் லைன் நல்லா இருந்துச்சுன்னா மணிக்கு 1000 காய் உரிக்குங்கிறாங்க. மணிக்கு 1000 காய் உரிக்குங்கிறாங்க. மற்றபடிக்கு தேங்காயெல்லாம் ஃபால்ட் ஆகாமல் இதை ரொம்ப வறண்ட காய்ங்க. ரொம்ப வறண்ட காய் கூட நல்லா உரிக்குது. இது வந்து கம்பெனின்னா மொடக்குறிச்சிங்க. இதனுடைய பிரான்ச் வந்து கோயம்புத்தூர், மதுக்கரை, ஈரோடு எல்லா பக்கம் இருக்குது. இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நான் சரி ஓடுறதை பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் வந்தேன். இங்கே லைன் பிரச்சனைங்க. நீ தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேயாவது இருக்கிறத எடுக்கணும். இது பொள்ளாச்சியிலேருந்து இது எத்தனை கிலோமீட்டருங்க வரும்? 26 கிலோமீட்டர். நம்ம வானவராயர் காலேஜுக்கு பக்கத்தில் இந்த தோட்டம். உங்களுக்கு பெரிய தோப்பு. அவங்க சொந்த யூஸ்க்காக வாங்கி வச்சுருக்கிறாங்க. மறுபடியும் வந்து நல்லா லைன் இருக்கும்போதும் எடுத்து போடுறேங்க. வேறு பக்கம் எடுத்து போடுறேன். ஆனால் அந்த நான் கேள்விப்பட்ட அளவுக்கு இருக்கிறதுலையே இது நல்ல மிஷின் தாங்க. இப்போ மோட்ரு தான் சப்ளை பத்தலைன்னு காட்டி இழுக்க மாட்டேங்குதுங்க. தேங்காய் உள்ள ஓட்டா போய் ஸ்டக்காகி நின்றுக்குது. வேறு பக்கம் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வேறு எங்கேயாவது மிஷின் ஓடும்போது நீங்கள் போய் பார்த்துட்டு அப்புறம் இது பண்ணிக்கங்க. ஏன்னா இதை ஃபுல் ரன் பண்ணி பார்க்குறதுக்கு இன்றைக்கி வழியெல்லாம் போச்சு. இங்கேயே பொழுது போயிடுதுங்க. காலையில் வந்தது நான். இந்த நம்பருக்கு காமிச்சிருங்க பாலு. இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வேறு எங்கேயாவது இல்லை கம்பெனிலேயே போய் நீங்கள் இதை பார்த்தீங்கன்னாலுமே ட்ரையல் போட்டு காமிச்சிருவாங்க. இங்கே வந்து எடுக்கலாம்ட்டு வந்தது இன்றைக்கி ஒர்க் அவுட் ஆகலை. சரி வந்ததே வந்தால் வீடியோவாவது போட்டு போயிடல, எல்லாத்துக்கும் யூஸாக இருக்கும்ன்றதை வீடியோ எடுத்து போட்டேங்க. நீங்கள் காய் கம்பெனிக்கு போய் ஒரு 100 காய் கொண்டே போய் உரிச்சு பார்த்துட்டு அப்புறம் மேலும் ஆர்டர் போட்டுக்கலாங்க. ஆனால் இருக்கிற மிஷின்லேயே இது பெட்டர்னாங்க. ஏன்னா வரக்காய் இறக்காயெல்லாம் சரசரன்னு அடிச்செறிஞ்சிருது. நல்லா சுத்தமாக எடுக்குது பாருங்க. உங்களுக்கு தோல் இந்த நாரே இல்லாத அளவுக்கு சுத்தமாக பளிச்சுன்னு எடுக்குது. குடுமையும் கரெக்டாக விட்டு நல்லா தான் எடுக்குதுங்க. அடுத்தது கம்பெனிலையும் போய் எடுத்து போடுறேங்க. இந்த கம்பெனிக்கு போயிருக்கிறத பெட்டர். ஏன்னா இங்கே லைன் இப்படி பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சால் வந்திருக்கவே மாட்டோம். மற்றபடிக்கு நீ அங்கே போனால் தான் டீட்டெயில் தெரியுங்க. வேணுங்கிறவங்க வந்து இந்த கீழே வர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கங்க. நல்லா ரன் பண்ணி இருந்ததுன்னு நல்லா தெரிஞ்சிருக்கு. இந்த கம்பெனி எங்கேங்கண்ணா இருக்குது? மலுமிச்சம்பட்டிக்கு பக்கத்தில் சீராபாளையம். இங்கே நம்ம கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்டில் மலுமிச்சம்பட்டி இருக்குது இல்லைங்க. மலுமிச்சம்பட்டிக்கு பக்கத்தில் சீராபாளையத்தில் கம்பெனி இருக்குது. நீங்கள் அது இப்போ நல்லா ஓடலிங்கிறதுனால எதுவும் பார்க்க முடியல. அப்படி ஏதாவது ட்ரையல் பார்க்கணுன்னா தேங்காய் ஒரு 100 காய் அங்கேயே எடுத்துகிட்டு வந்தால் நேராக கம்பெனிக்கே எடுத்துகிட்டு போய் தேங்காய் உரிச்சு பார்த்துட்டு வாங்கிக்கிங்க. ஏன்னா நானும் பார்க்கலன்ட்டு வந்து இது என்ன எப்படி ஓடுங்கிறத பார்க்க முடியல. உன்னை இதுக்கு மேலே இங்கே வெயிட் பண்ண முடியாதுங்க. பொள்ளாச்சியில் வேறு பக்கம் பலாப்பழம் சொல்லி வச்சிருக்கிறேன். போய் 2 பலாப்பழத்தை வெட்டிட்டு கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியது ஊரில்.
இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டுங்க கம்பெனிக்கு 100 தேங்காய் எடுத்துகிட்டு போய் போட்டு உரித்து பார்த்து எப்படின்னு பார்த்துட்டு எடுத்துருங்க. ஏன்னா இங்கே சப்ளை சரியில்லைங்க கேரளாங்கிறதுனால. இது கேரளாக்குள்ளே இருக்குது. அப்போ கேரளா கரண்ட்டை வச்சு மிஷினை பிடித்து ஓட்ட முடியுங்க. நாங்களும் போய் 2 பலாப்பழத்தை வெட்டிட்டு கிளம்புறோம். நம்ம தேங்காய் உரிக்கிற மிஷினை பார்த்துட்டு இந்த பக்கம் பாருங்க, ஃபுல்லாக மிளகு காய்ச்சி கிடக்குது. இந்த கொடிக்கு வயசு என்ன இருக்குங்க?
5 இயர்ஸ்.
இது 5 வருஷத்துக்கு கொடிங்க. இதுலேருந்து வருஷம் எவ்வளோ ஈல்டு வருமுங்க?
அது தெரியாது. இது சும்மா வீட்டு யூஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு செடியில் வந்ததுன்னா 1 இயருக்கு வீட்டு யூஸ் ஃபுல்லாக அளவாக இருக்கும்.
அதான் ஒரு செடியில் காய்க்கிறது ஒரு வருஷத்துக்கு வீட்டு யூஸுக்கு தான் கரெக்டாக இருக்குது.
கரெக்டாக இருக்கும்.
அதான் பாருங்க, இந்த ஏரியாலையெல்லாம் தோப்பு சும்மா போட்டு வச்சுருக்குறாங்க. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி மிளகு கொடி ஊனி விட்டால் நல்லா தான் இருக்குது. பரவாயில்ல, ஓரளவுக்கு ஜாதிக்காய் எல்லாம் இங்கே வந்து உங்களுக்கு தென்னை மரத்துக்கு நோயே வரலீங்க.
வந்ததுங்க, மஞ்சள் கலர் நோய் வந்துச்சுங்க.
சரி சரிங்க.
இப்போ கொஞ்சம், இப்போதான் கொஞ்சம் நீங்கி இருக்குது.
இல்லை இல்லை, உங்களுக்கு இப்போ இடையில இப்படி மரமெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் சமாளிக்குது இல்லைங்க.
ஆ, ரொம்ப கஷ்டம்.
வெறும் தோப்பாக இருந்துட்டு களமரு
பக்கத்துல எல்லாம் தோண்டிட்டாங்க, மரமே இல்லைங்க.
தோண்டிட்டாங்க.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 12 ஏக்கருக்கு அப்படியே ஃபுல்லாக எடுத்துட்டாங்க.
அதான் பக்கத்தில் 12 ஏக்கருக்கு வந்து எடுத்துட்டாங்களாமா. அதுக்கு காரணம் என்னென்னா இந்த மாதிரி வெறும் தென்னந்தோப்பையை மட்டும் வச்சுட்டு களைக்கொல்லி அடிக்கிறதா காரணம். இவங்க வந்து உங்களுக்கு இன்டர் கிராப்பெல்லாம் நிறையா வச்சுருக்குறாங்க. நார்த்தங்க எல்லா மரமும் இருக்குது இல்லைங்களா?
நார்த்தங்காய், சப்போட்டா மோஸ்ட்லி எல்லாமே வச்சுருக்கோம்.
இருக்குதுங்க. அப்படி இருக்கிறதுனால இது சமாளிச்சுட்டு இருக்குது. நீங்களும் இந்த பகுதிக்காரங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்குங்க. நன்றி, வணக்கம்.